வணக்கம். கோட் படத்தின் இரண்டாம் பாதியில் இடம்பெறும் மட்ட பாடலில் நடன கலைஞராக சிறப்பு தோற்றத்தில் தோன்றியுள்ளார் நடிகை திரிஷா. கோலிவுட்டின் முன்னணி நாயகன் சிவகார்த்திகேயன் கோட் படத்தின் இறுதிக் காட்சியில் எம் எஸ் காந்தி பாத்திர விஜய்க்கு உதவி செய்யும் நபராக வந்து தனது கேமியோவை பதிவு செய்துள்ளார். கோட் படத்தின் முதன்மை வில்லன் பாத்திரமான மேனன் பாத்திரத்தின் மனைவியான அபி எனும் கதாபாத்திரத்தில் ஒரே ஒரு காட்சியில் நடித்திருப்பார் நடிகை கனிகா. எஸ் ஏ டி எஸ் அதிகாரி நஜ்ரின், அதாவது ஜெயராம் இறப்புக்கு பின் ஒரே ஒரு காட்சியில் ஒய் ஜி மகேந்திரன் தோன்றியிருப்பார். ரா அதிகாரியாக அவர் இத்திரைப்படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கோட் படத்தின் இறுதி காட்சி இடம்பெறும் கிரிக்கெட் மைதானத்தின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக V T V Ganesh சிறப்பு தோற்றத்தில் தோன்றியிருப்பார். கோட் படத்தின் ஆரம்ப காட்சியில் மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்தின் தோற்றத்தை ஏ ஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் படக்குழுவினர் இடம்பெறச் செய்துள்ளனர். சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையான ஐபிஎல் போட்டியின் காட்சிகளில் இருந்து எம் எஸ் தோனி, ரவீந்திர ஜடேஜாவின் காட்சிகள் சில கோட் திரைப்படத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. பிரபலங்களை தவிர்த்து மங்காத்தா அஜித், மாஸ் திரைப்பட சூர்யா பாத்திரங்களை குறிக்கும் வகையில் ஒரு சில சிறப்பு காட்சிகளும் கோட் திரைப்படத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. கோட் திரைப்படத்தில் யார் கேமியோ ரோல் சிறப்பாக நடித்துள்ளனர் என்றும் கேமியோ ரோலில் நடித்துள்ளவர்களில் யார் நடிப்பை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்கள் என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.